95% மக்களை விட பண விஷயத்துல பெட்டரா இருக்கிறது ரொம்ப ஈஸின்னு சொன்னா நம்புவீங்களா? அதுக்கு நீங்க பெரிய சம்பளம் வாங்க தேவையில்லை. அப்பப்ப குடிக்கிற உங்க ஃபில்டர் காஃபியை நிறுத்த தேவையில்லை. உங்க லைஃபுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற எல்லாத்தையும் விட்டுடவும் தேவையில்லை. ஒரு டைட்டான லைஃப்ல அடுத்த சேலரிக்காக ஒவ்வொரு நாளையும் எண்ணிக்கிட்டு இருந்த நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அவங்க அவங்களோட முதல் 10,000, 20,000, 50,000 ரூபாயை சேவ் பண்ணி கன்சிஸ்டண்டா இன்வெஸ்ட் பண்ணி கடைசியில 24 மணி நேரமும் பணத்தை பத்தி கவலைப்படுறதை நிறுத்திட்டாங்க. அதையே நீங்களும் எப்படி பண்ணலாம்னு தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு காட்ட போறேன். இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா வெறும் 3 மாசத்துல நீங்க 95% மக்களை விட முன்னாடி போயிடலாம். சரி, வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். நம்பர் 1, எல்லாரும் கண்டுக்காத 5 நம்பர்ஸ். பெரும்பாலான மக்கள் அவங்க பணத்தை கரெக்டா கண்ட்ரோல் பண்றதா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட சிம்பிளா ஒரு கேள்வி கேட்டா போதும். ஒரு மாசத்துக்கு நீங்க டோட்டலா எவ்வளோ செலவு பண்றீங்க? பதில் என்ன தெரியுமா? சைலன்ஸ். இதனால தான் நிறைய பேர் பினான்சியலா ஒரு மாதிரி ஸ்டக் ஆன மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஏன்னா நீங்க எவ்வளோ செலவு பண்றீங்கன்னே உங்களுக்கு தெரியலன்னா அது இருட்டுல நடக்கிற மாதிரி. ஏதோ ஒரு டெசிஷன் எடுத்து கடைசியில எல்லாம் சரியாயிடும்னு நம்ப வேண்டியதுதான். ஆனா உண்மை என்னன்னா அது சரியாகாது. யோசிச்சு பாருங்க, பாதி பேருக்கு அவங்க ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ செலவு பண்றாங்கன்னு கூட தெரியாது. 90% பேருக்கு அவங்களோட மொத்த கடன் எவ்வளோன்னு தெரியாது. 95% பேருக்கு அதை எப்போ கட்டி முடிப்போம்னு கூட தெரியாது. நான் இப்ப சொல்ல போற இந்த 5 நம்பர்ஸ் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கனாலே நீங்க மத்தவங்களை விட பல மைல் முன்னாடி இருப்பீங்க. இந்த 5 நம்பர்ஸ் தான் உங்க பினான்சியல் லைஃபோட ஃபவுண்டேஷன். 1, உங்களோட Burn Rate என்ன? ஒரு மாசத்துக்கு எவ்வளோ செலவு பண்றீங்கன்னு நான் யார்கிட்ட கேட்டாலும் எனக்கு ஒரு கிளியரான ஆன்சர் வந்ததே இல்லை. ஓ, நான் கிட்டத்தட்ட இவ்வளோ பண்ணுவேன், அது மாசத்தை பொறுத்தது. ஆனா அவங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸையும் கிரெடிட் கார்டு பில்லையும் எடுத்து பார்த்தா கதை டோட்டலா வேற மாதிரி இருக்கும். அவங்க மாசம் 15,000 ரூபாய் செலவு பண்றதா நினைப்பாங்க. ஆனா ஆக்சுவலா 25,000 ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்க. இதுதான் உங்களோட Burn Rate. அதாவது ஒரு மாசத்துக்கு நீங்க பண்ற மொத்த செலவு. இது எப்படி கணக்கு போடுறது? உங்களுக்கு காம்ப்ளெக்ஸான ஸ்ப்ரெட் ஷீட்ஸ் எல்லாம் தேவையில்லை. சிம்பிளா உங்களோட bank, credit card accounts open பண்ணுங்க. கடைசி 3 மாசத்தோட செலவை பாருங்க. எல்லாத்தையும் கூட்டுங்க. ஆமா, எல்லாத்தையும். நீங்க ஸ்வீட் சாப்பிடணும்னு வாங்கின அந்த சின்ன மிட்டாய் உட்பட அந்த டோட்டல் அமௌண்ட்டை 3ஆல டிவைட் பண்ணுங்க. இதுதான் உங்களோட ஆவரேஜ் மாச செலவு. ஒரு சின்ன டிப், நீங்க கணக்கு போட்டதுல தப்பு பண்ணியிருந்தா கம்மியா தான் நினைச்சிருப்பீங்க. ஸோ ஒரு சேஃப்டிக்காக இதுல ஒரு 10% எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இந்த நம்பர் உங்களுக்கு பிடிக்கலன்னா பரவாயில்ல, பீதி ஆகாதீங்க. இது எப்படி சரி பண்றதுன்னு அடுத்த ஸ்டெப்ஸ்ல பார்ப்போம். ரெண்டாவது, உங்களோட ஃபைனான்சியல் பிளாக் ஹோல் எவ்வளோ பெருசு? உங்களோட கடன்களை ஒரு பேப்பர்ல கருப்பு மையில எழுதும்போது உங்களுக்குள்ள ஏதோ ஒன்று மாறும். இனிமே யூகத்துல வாழ தேவையில்லை. ஏன்னா இப்போ நீங்க கண்ட்ரோல் எடுக்க முடியும். உங்க எல்லா கடனையும் லிஸ்ட் போடுங்க. Credit card, education loan, car loan, home loan, personal loan எல்லாத்தையும் எழுதுங்க. அதுக்கு பக்கத்துல வட்டி எவ்வளோ, மாசம் மினிமம் பேமெண்ட் எவ்வளோன்னு எழுதுங்க. இப்போ ஒரு லோன் கால்குலேட்டர் எடுத்து நான் மினிமம் அமௌண்ட் மட்டும் கட்டுனா எப்போ இந்த கடனை விட்டு வெளியே வருவேன் கணக்கு போட்டு பாருங்க. பல வருஷமா டாக்டர் கிட்ட போகாம இருந்துட்டு கடைசியில போய் நீங்க கொழுப்பை குறைக்கணும்னு டாக்டர் சொன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் இதுவும். இது பெஸ்ட் நியூஸ் இல்ல தான், ஆனா இப்ப என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். அது தெரிஞ்சாலே நீங்க நிம்மதியா தூங்கலாம். ஏன்னா உங்ககிட்ட ஒரு பிளான் இருக்கு. மூன்றாவது, நீங்க கயிறு மேல நடந்துட்டே இருக்கீங்களா? எல்லாரும் சேமிக்க ட்ரை பண்றதா தான் சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு மாசமும் நீங்க உண்மையா எவ்வளோ சேவ் பண்றீங்கன்னு கேட்டா, ஓ போன மாசம் மிஸ் பண்ணிட்டேன், ஆனா அடுத்த மாசம் கண்டிப்பா பண்ணிடுவேன்றதான் பதில் வரும். ப்ராப்ளம் என்னன்னு பாக்குறீங்களா? மக்கள் சேமிப்பை ஒரு டிசிப்ளின் ப்ராப்ளமா பாக்குறாங்க. ஆனா நீங்க டெய்லி பிரஷ் பண்ண ட்ரை பண்றது இல்ல, அதை நீங்க செய்றீங்க. சேமிப்பும் அப்படிதான் இருக்கணும், ஒரு ஆட்டோமேட்டிக் பழக்கம். ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு வேலை போச்சுன்னா, இல்ல வீட்டில் யாருக்காவது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சினா, நீங்க நிலைச்சு நிக்கிறதுக்கும் படுகுழியில விழுகிறதுக்கும் நடுவுல இருக்கிற ஒரே விஷயம் உங்ககிட்ட ஒரு சேவிங்ஸ் இருக்கா இல்லையாங்கிறது தான். ஸோ நீங்க சம்பாதிக்கிற நிகர வருமானத்துல குறைஞ்சது 10% ஆட்டோமேட்டிக்கா ஒரு தனி அக்கௌண்ட்டுக்கு போற மாதிரி செட் பண்ணுங்க. சின்னதா ஸ்டார்ட் பண்ணுங்க. மாசம் 500 ரூபாய் இல்ல 1000 ரூபாயில தொடங்குங்க. நீங்க ஒரு சேவர்னு உங்களுக்கு நீங்களே ப்ரூவ் பண்றது தான் இங்க முக்கியம். நான்காவது, உங்க பணம் உங்களை மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுதா? சீரியஸா சொல்லணும்னா, என் வாழ்க்கை முழுசும் இன்னும் இன்னும் ஹார்டா ஒர்க் பண்றதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும். பணக்காரங்க அவங்களோட உழைப்பை மட்டும் நம்பி இருக்கிறது இல்ல, அவங்க பணத்தை அவங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறாங்க. இதுதான் இன்வெஸ்டிங்கோட பவர். கோல்டன் ரூல் இதுதான். நீங்க வாங்குற சம்பளத்துல குறைஞ்சது 15% இன்வெஸ்ட் பண்ணுங்க. முடியலன்னா பரவாயில்ல, சின்னதா ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு தெரியும் உங்க மைண்ட் இப்பவே நிறைய சாக்கு போக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்கும். ஆனா நான் ஒன்னு கேட்கறேன், நீங்க வயசானதுக்கு அப்புறம் உண்மையாவே கவர்மெண்ட் பென்ஷனையோ இல்ல பிஎஃப் பணத்தையோ நம்பி இருக்க போறீங்களா? ஸோ சாக்கு சொல்றதை நிறுத்திட்டு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட ஃபியூச்சர் நான் உங்களுக்கு thanks சொல்லும். 5, நீங்க வீட்டு செலவோட ரெட் ஜோன்ல இருக்கீங்களா? நிறைய பேர் சின்ன சின்ன விஷயத்துல மாட்டிக்குவாங்க. முட்டை விலை ஏறிடுச்சு, என் ஹஸ்பண்ட் கூல் ட்ரிங்க்ஸுக்கு நிறைய செலவு பண்றாரு. ஆனா உண்மையில பிரச்சனை இது எதுவுமே இல்ல, பிரச்சனை வீட்டு செலவு. சிம்பிளா சொல்லணும்னா உங்களோட மொத்த வருமானத்துல 60% மேல வீட்டு செலவுகளுக்கு போகுதுன்னா காங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்க ஆஃபீஷியலா ரெட் ஜோன்ல இருக்கீங்க. உங்க வாடகை, இஎம்ஐ, கரண்ட் பில், தண்ணி பில், இன்டர்நெட், மெயின்டெனன்ஸ்னு எல்லாத்தையும் கூட்டுங்க. இந்த நம்பரை உங்களோட மாச மொத்த வருமானத்தால டிவைட் பண்ணி 100ஆல பெருக்குங்க. இந்த நம்பர் 60% மேல இருந்தா அதுதான் நீங்க சேவ் பண்ண முடியாம இருக்கிறதுக்கு காரணம். அதுதான் எல்லாத்தையும் எப்பவுமே டைட்டா ஃபீல் பண்ண வைக்குது. உங்க வீடு ஒரு பணக்கார வாழ்க்கைக்கான லான்ச்சிங் பேடா இருக்கணும், உங்களை இன்னும் ஏழையாக்குற ஜெயிலா இருக்கக்கூடாது. இப்போ நீங்க இதுவரைக்கும் கணக்கு போட்ட எல்லா நம்பர்ஸையும் ஒரு பேப்பர்ல எழுதுங்க. அறிவு மட்டும் பணத்தை உருவாக்காது. அடுத்த ஸ்டெப், உங்க பணத்தை ஆட்டோமேட்டிக்கா வளர வைக்கிற ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறது தான்.
நம்பர் 2, டாப் 5% மாதிரி ஆட்டோமேட் பண்ணுங்க. இப்போ உங்க பணம் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இனி எல்லாத்தையும் ஆட்டோ பைலட் மோடுக்கு மாற்ற வேண்டிய நேரம். யோசிச்சு பாருங்க, காலையில எந்திரிக்கும் போது உங்க பில்ஸ் எல்லாம் பே பண்ணியாச்சு, உங்க சேவிங்ஸ் வளர்ந்துட்டு இருக்கு, உங்களுக்கு பிடிச்சதை வாங்குறதுக்கு கில்ட் ஃபீலிங் இல்லாம பணம் இருக்கு, ஸ்ட்ரெஸ் இல்ல, டெய்லி பேங்க் ஆப்பை திறந்து பார்க்குற வேலை இல்ல. மக்களோட மிகப்பெரிய தப்பு என்னன்னா, அவங்க மாத கடைசியில மிச்சம் இருக்கிறத சேமிக்கிறது. அதனால தான் அவங்க ஒருபோதும் முன்னேறது இல்ல. ஏன்னா நீங்க மிச்சம் இருக்கும்னு காத்திருந்தா கெஸ் பண்ணுங்க, ஒண்ணுமே மிச்சம் இருக்காது. பணத்தை சரியா மேனேஜ் பண்ற 5% மக்கள் இதுக்கு நேர் எதிராக உல்டப் பண்றாங்க. அவங்க முதல்ல அவங்களுக்கு பே பண்ணிக்கிறாங்க. Pay yourself first. உங்களுக்கு முதல்ல பே பண்ணுங்க. உங்க சேலரி வந்ததும் 5 முதல் 10% உங்க எமர்ஜென்சி ஃபண்டுக்கும், 10 முதல் 15% உங்க லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் போற மாதிரி ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் செட் பண்ணுங்க. ஃபிக்ஸட் பில்ஸை ஆட்டோமேட் பண்ணுங்க. வாடகை, EMI, current bill, internet, phone bill, insurance எல்லாத்துக்கும் பேங்க்ல ஆட்டோ டெபிட் செட் பண்ணுங்க. கிரெடிட் கார்டுக்கு முழு பில் அமௌண்ட்டையும் ஆட்டோ டெபிட் பண்ணுங்க. செலவுகளை ஆர்கனைஸ் பண்ணுங்க. இன்வெஸ்ட் பண்ணி பில்ஸ் எல்லாம் பே பண்ணதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிறது தான் நீங்க செலவு பண்றதுக்கான பணம். இதுக்குன்னு ஒரு தனி கார்டு இல்ல யூபிஐ வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு இவ்வளவுதான் ஒரு பட்ஜெட் செட் பண்ணி அந்த பணத்தை மட்டும் அதுக்கு ஆட்டோமேட்டிக்கா டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். மாசத்துக்கு ஒரு தடவை ரிவ்யூ பண்ணுங்க. மாச கடைசியில பணம் கரெக்டா போயிருக்கான்னு ஒரு 5 நிமிஷம் செக் பண்ணா போதும். டெய்லி பேலன்ஸ் செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த சிஸ்டம் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சதும் நீங்க இன்னும் ஒரு பெரிய விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணலாம். அதுதான் உங்களோட financial cross over point. Number 3, உங்களோட கிராஸ் ஓவர் பாயிண்ட்டை கணக்கு போடுங்க. ஒரு நாள் காலையில எந்திரிச்சு இனிமே பில் கட்டுறதுக்காக வேலை செய்ய தேவையில்லைன்னு உணர்ந்தா எப்படி இருக்கும்? அதுதான் கிராஸ் ஓவர் பாயிண்ட். உங்க இன்வெஸ்ட்மெண்ட் உங்க மாச செலவை ஈடுகட்டுற அளவுக்கு வருமானம் கொடுக்கிற அந்த ஒரு தருணம். இதுதான் உண்மையான ஃப்ரீடம். இது எப்படி கணக்கு போடுறது? முதல்ல நீங்க நல்லா வாழ்றதுக்கு மாசம் எவ்வளோ பணம் தேவைன்னு முடிவு பண்ணுங்க. இது உங்களோட டார்கெட். அப்புறம் ஒரு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட்டர் எடுத்து அந்த வருமானத்தை உருவாக்க எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு கண்டுபிடிங்க. இதுதான் உங்களோட கிராஸ் ஓவர் பாயிண்ட் நம்பர். இங்க தான் கேமே ஆரம்பிக்குது. மாசம் 40,000 ரூபாய் சம்பாதிச்சு 35,000 ரூபாய் செலவு பண்ற ஒருத்தர் கிட்டத்தட்ட 30 வருஷத்துல ஃப்ரீடம் அடையறாரு. ஆனா அவரே செலவை வெறும் 10% குறைச்சா அந்த டைம் 24 வருஷமா குறையுது. வருமானத்தை 15% அதிகமாக்கி செலவை 10% குறைச்சா வெறும் 18 வருஷத்துல ஃப்ரீடம் அடையலாம். பாடம் ரொம்ப சிம்பிள். நீங்க ரசம் சாதம் மட்டும் சாப்பிட்டு வாழ தேவையில்லை. ஒரு பிளான் பண்ணி கொஞ்சம் வருமானத்தை அதிகமாக்கி கொஞ்சம் செலவை குறைச்சா போதும். நீங்க நினைக்கிறத விட சீக்கிரமா உங்க டார்கெட்டை ரீச் பண்ணலாம். நம்பர் 4, உங்களோட புது பணக்கார வாழ்க்கையை டிசைன் பண்ணுங்க. உங்க கிராஸ் ஓவர் பாயிண்ட்டை கணக்கு போட்டதுக்கு அப்புறம் எல்லாமே மாற ஆரம்பிக்கும். நீங்க இன்னும் பினான்சியலா ஃப்ரீ ஆகல, ஆனா நீங்க சரியான பாதையில இருக்கீங்க. எப்பயாவது ஒரு நாள் என்ற நிலையில இருந்து ஒரு உறுதியான பிளானுக்குள்ள வந்துட்டீங்க. இதுவே உங்களை 95% மக்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திரும். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம், அந்த கடைசி நம்பரை அடையற வரைக்கும் வாழ ஆரம்பிக்காம காத்துட்டு இருக்காதீங்க. பணம் ஒரு கருவிதான், உங்க வாழ்க்கைய உங்க வழியில வாழ்றதுக்கான ஒரு பாஸ்போர்ட். ஸோ உங்க பணக்கார வாழ்க்கையை இப்பவே டிசைன் பண்ண ஆரம்பிங்க. உங்க ரூல்ஸ் என்ன? வீடு வாங்குறதா, வாடகைக்கு இருக்கிறதா, காருக்கு செலவு பண்றதா, பயணங்களுக்கு செலவு பண்றதா? இது உங்க வாழ்க்கை, உங்க ரூல்ஸ். எங்க கம்மியா செலவு பண்றீங்க? உங்க ஆரோக்கியத்திலேயோ அனுபவங்கள்லயோ நீங்க கஞ்சத்தனம் பண்றீங்களா? இப்பவே அதை மாத்துங்க. எப்படி திருப்பி கொடுக்க போறீங்க? உங்க பெற்றோருக்கு ஹெல்ப் பண்றதா இருக்கலாம், இல்ல நீங்க நம்புற ஒரு விஷயத்துக்கு டொனேட் பண்றதா இருக்கலாம். உங்களோட அடுத்த சாப்டர் என்ன? இப்ப பணம் ஒரு பெரிய தடையா இல்லாதப்ப நீங்க உண்மையா என்ன பண்ண விரும்புறீங்க? கிடப்புல போட்ட கனவுகளை தூசி தட்டி எடுங்க. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது வரைக்கும் பார்த்தவங்க கமெண்ட்ல வெற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்க. என் பேரு அருண். அடுத்த வீடியோல சந்திப்போம்.